Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to proud to be a farmer. இன்றைக்கி நம்ம பார்க்குறது திருச்சி காந்தி மார்க்கெட்டில் வாழைக்காய் மண்டியில் வாசலில் இப்போ தான் ஏலம் விடுறதுக்காக தாரை வந்து வகை வகையாக பிரித்து வச்சிட்ருக்காங்க. இதில் வந்து எல்லா விதமான தார் சைஸ் வாரியாக பிரித்து வச்சுருவாங்க. பிரித்து வச்சு கணக்கெடுத்து அதுக்கப்புறம் தான் ஏலம் ஆரம்பிப்பாங்க நாலு மணிக்கு. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தார் வந்து எந்தெந்த தார் எந்தெந்த யார் யாருது எவ்வளோ எவ்வளோ தார் இருக்குன்னு பிரித்து வச்சு இதில் வந்து கற்பூரவள்ளி, பூவன், ஏலரிசி, செவ்வாழை, மொந்தன், பச்சலாடன், அது மாதிரி எல்லா விதமான தார் இதில் இருக்குது. பேயந்தார் இருக்குது. எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டு அவங்க நோட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறமா தான் அவங்க ஏலத்தை ஆரம்பிப்பாங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ ஏலம் விடுற வீடியோ பார்த்துருக்கோம். ஆனால் அதனால் இன்றைக்கி ஏலத்துக்கு தயார் பண்ணுற வீடியோ பார்க்கலான்னு வந்திருக்கோம். பாருங்கள், எல்லா விதமான தாரும் பிரித்து வச்சிட்ருக்காங்க. நிறையா இன்றைக்கி செவ்வாழை தாரும் நிறையா வந்திருக்கு, நிறையா பூவந்தாரும் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Please like and subscribe. Bye, thank you.